Purananuru padal. வளைத்தாயினும் கொள்வேன்! பாடியவர் பெருந்தலைச் சாத்தனார். பாடப்பட்டோன் குமணன். திணை பாடாண். துறை பரிசில் கடாநிலை. குறிப்பு: தம்பியால் நாடு கொள்ளப்பட்டு குமணன் காட்டிடத்து மறைந்து வாழ்ந்த காலை அவனைக் கண்டு பாடியது. பரிசில் விரும்பிப் பாடுதலால் பரிசில் கடாநிலை ஆயிற்று. வாகை திணையின் பகுதியாகிய கடைக்கூட்டு நிலைக்கு இளம்பூரணர் எடுத்துக் காட்டுவர். தொல்புறத் சு. ஆடுநனி மறந்த கோடுயர் அடுப்பின் ஆம்பி பூப்பத் தேம்பு பசி உழவாப் பால் இன்மையின் தோலொடு திரங்கி இலி தூர்த்த பொல்லா வருமுலை சுவைத்தொறும் அழுமுந்தன் மகத்துவம் நோக்கி நீரொடு நிறைந்த ஈர் இதழ் மழைக்கண் என் மனையோள் எவ்வம் நோக்கி நினைதி நெற்படர்ந் திசினே நற்போர்க் குமண! என்னிலை அறிந்தனை யாயின் இந்நிலை தொடுத்தும் கொள்ளாது அமையலென் அடுக்கிய பண்ணமை நரம்பின் பச்சை நல்யாழ் மண்ணமை முழவின் வயிரியர் இன்மை தீர்க்கும் குடிப்பிறந் தோயே. அடுப்பு சோறு சமைக்கும் தொழில் இல்லாமையால் காளான் பூத்து கிடக்கிறது. என் மனைவியின் ஈர இமை கொண்ட கண்கள் எப்போதும் கண்ணீர் மழை பொழிந்து கொண்டிருக்கின்றன. தனினிடம் பால் இல்லாமையால் தோல் வற்றி பால் சுரக்கும் துளை தூர்ந்து போன தன் முலையை சுவைக்கும் போதெல்லாம் பசி துன்பத்தால் தேம்பித் தேம்பி அழும் தன் குழந்தை முகத்தை பார்த்து கண்ணீர் மழை. அவள் துன்பத்தை பார்த்து நான் உன்னை நோக்கி வந்துள்ளேன். என் நிலை அறிந்து நீ நல்கும் வரை உன்னை விட்டு நான் போகமாட்டேன். நீ யாழிசை கலைஞர் வயிரியரின் வறுமையைப் போக்கும் உயர்ந்த குடியில் பிறந்தவன் ஆயிற்றே. வறுமையால் வாடும் குடும்பத்தின் அவல நிலை சித்தரிக்கப்படுகிறது. அடுப்பு எரியாததால் காளான் முளைத்துள்ளது. மனைவி கண்ணீருடன் இருக்கிறாள். பால் சுரக்காததால் குழந்தை பசியால் அழுகிறது. குழந்தையின் துயரம் தாங்காமல் இரக்க குணம் கொண்ட யாழிசை கலைஞரான வள்ளலை நோக்கி உதவி கேட்டு கதறுகிறார். வள்ளலின் தயவால் மட்டுமே தம் வறுமை நீங்கும் என்ற நம்பிக்கையுடன் அவரை சரணடைகிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.